பா.ஜ.கவிலிருந்து தம்மை நீக்கியதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள ram jethmalani ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கேட்டு கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த மே மாதம் கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறி பா.ஜ.கவிலிருந்து ram jethmalani நீக்கப்பட்டார். சுஷ்மா சுவராஜ் மற்றும் arun jateley ஆகியோர் மீது வெளிப்படையாக குற்றச்சாட்டுகளை சுமத்தியதற்காக அவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து ஆறு ஆண்டுகளுக்கு நீக்கப்பட்டார். இந்நிலையில் அது குறித்து delhi நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள ram jethmalani எந்தவித காரணமும் தெரிவிக்காமல் தம்மை கட்சியை விட்டு நீக்கியதாக கூறி அதனை எதிர்த்து delhi நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். கட்சியின் நாடாளுமன்ற குழு உறுப்பினர்கள் அனைவர் மீதும் குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருக்கும் அவர் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் மற்றும் பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி ஆகியோரை வழக்கில் சேர்க்கவில்லை. கடந்த ஐந்தாம் தேதி தாக்கலாகி இருக்கும் அந்த வழக்கில் தம்மை கட்சியிலிருந்து நீக்க நாடாளுமன்ற குழுவிற்கு எந்தவித அதிகாரமும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் அந்த நடவடிக்கைக்காக கட்சியின் நாடாளுமன்ற குழு தமக்கு ஐம்பது லட்சம் ரூபாயை நஷ்ட ஈடாக தர வேண்டும் என்றும் ram jethmalani கோரிக்கை விடுத்துள்ளார்.